Devotee Nation நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா 25 நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய சுக்கிர பயிற்சி அக்டோபர் 12ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா 1 minus, 2 minus, 3 minus, 4 minus. First minus அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே 2 மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது. 4 மைனஸ் ஆகிடும். இந்த 4 மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் 12ஆம் தேதி முதல் நவம்பர் 6ஆம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் 12 முதல் நவம்பர் 6 வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால் எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். 4ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி தன்னுடைய சொந்த வீடான 11ஆம் இடமான ரிஷபராசியை பார்க்க போகிறாரு. அங்கே ஏற்கனவே வக்ர குரு இருக்கார். ஏற்கனவே உங்களுக்கு யோகாதிபதி குரு வக்ரகதியில் இருக்கார். இதில் உங்களுடைய மற்றொரு யோகாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த அக்டோபர் 20ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த யோகாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வந்து நீச்சஸ்தானத்துக்கு அடையும் பொழுது அதே செவ்வாயோட வீட்டுக்கு தான் இந்த சுக்கிரன் பயிற்சியாகி இருக்கார். இதனால் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்னா, ஒரு கிரகம் 5ஆம் வீட்டு அதிபதியான கிரகம் நீச்சமாகி இருக்கார். அந்த 5ஆம் இடத்துக்குள்ளார sukran peyarchi இருக்கார். பாதகாதிபதி sukran peyarchi இருக்காரு. இந்த ரெண்டு அமைப்பும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்ட்டு, உங்களுக்கு சுக்கிரன் வந்து கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம். அந்த கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம் எதிரியோட வீட்டுக்கு போய் உட்கார்றாரு, பவர் இல்லாமல் இருப்பார். ஆனால் குருவால் பார்க்கப்படுகிறார். கெட்டவன் குருவால் பார்க்கப்படுவதன் மூலமாக நல்லவனாக மாறக்கூடிய வகையில் இருப்பார். அதே சமயம் 5ஆம் வீட்டு அதிபதி மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியிலேயே வந்திருக்கிறதுனால, நீச்சஸ்தானத்தை அடையிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள், பதவி இறக்கம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நடக்காது. ஏன்னா பதவியை தக்க வைக்கிறது தான் அந்த சுக்கிரனுடைய வேலையை. ஸோ வியாபாரம், பதவி சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் சுக்கிரன் செயல்பட போகிறாரு. அதனால் கடக ராசிக்கு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்டு போகிறான். இதனால் சுக்கிரன் உங்களுக்கு கெட்டு போகிறது நல்ல பலனை தருகின்ற வகையில் தான் இருக்குது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது வம்ச விருத்தி ஏற்படும். அதே சமயம் இதில் வந்து இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடு போடுவாங்க தெரியுமா, கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுக்கு 2 லட்டு, ஒரு லட்டு குழந்தை பாக்கியம் அல்லது பூர்வீக சொத்து கிடைக்கிறது. இன்னொரு லட்டு என்னென்னா சொந்தமாக உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சொத்து வரக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ 2 விதமான லாபங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாங்காய் இப்பொழுது உங்களுக்கு கடகராசிக்கு விழப்போகிறது. என்ன அப்படின்னு கேட்டால் குழந்தை பாக்கியம், வியாபார வளர்ச்சி, உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுதல். இதை தவிர உங்களுக்கு சுய சம்பாத்தியத்தில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், வண்டி வாகன வகையில் இரும்பு சார்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு சார்ந்த பொருட்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தசமஸ்தானாதிபதி நீச்சஸ்தானத்துக்கு போகிறாருன்னு கவலைப்படாதீங்க.
இந்த மாதங்களில் ஒரு 2-3 தடவை வந்து அவர் நீச்ச பங்க பலனை அடைகிறார். காரணம் என்னன்னா, செவ்வாயோட வீடான விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும் பொழுதும் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போதும் அவர் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு தனலாபம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஸோ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாங்க. மற்ற ராசிக்கெல்லாம் இல்லாதது. என்ன காரணம்னா, உங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியில் நீச்சமாகிறாரு. 5ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது, பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு மரியாதையை பெற்று தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்கள் சற்று நிதானத்தோடு இருங்க. 25 நாளில் உங்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு வாருங்கள். அதாவது திருத்தணி முருகனை வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எந்த இடத்துல முருகன் அமர்ந்த கோலத்தில் இருக்காரோ, எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, அந்த முருகனை வழிபட்டுட்டு வாங்க. குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அப்பா அம்மா கூட இருக்கக்கூடிய முருகன், இப்போ ரீசெண்டாக வந்து சோமாஸ்கந்த முகூர்த்தம் வந்து யூஎஸில் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சோமாஸ்கந்தம் தாய் தந்தையரோடு இருக்கக்கூடிய முருகனையும் வழிபட்டு வருவதன் மூலமாக குடும்ப அமைதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் 11, 12லாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் 12 விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் 12 ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த 25 நாட்கள் அக்டோபர் 12 முதல் நவம்பர் 6 வரை இந்த 25 நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உட்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவங்களுடைய குடும்பத்தில் 300 வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.